Tamil Panchangam July இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி பதிமூன்று, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை உத்திரம், பின்னர் அஸ்தம். திதி அதிகாலை ஒரு மணி இருபத்திரண்டு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம், சதயம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள்: நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. நன்றி, வணக்கம்.